Buy sell property நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ பார்க்குற வீடு தமிழ்நாட்டில் நாகர்கோயிலில் கோணம்ல விற்பனைக்காக உள்ளது. இந்த வீடு மொத்தம் மூன்றரை சென்ட்ல ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட பில்டப் ஏரியா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. இந்த வீட்டில் நாலு பெட்ரூம்ஸ், நாலு பாத்ரூம்ஸ் இருக்குது. இந்த வீட்டை டிடிசிபி அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வடகிழக்கு திசையில் கார் பார்க்கிங் வசதியுடன் அமைந்துள்ளது. இந்த வீட்டின் விற்பனை விலை எண்பத்தெட்டு லட்சம்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற WhatsApp நம்பருக்கு Contact பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Welcome to Buy Sell Properties channel. This video shows the house which is for sale located in Konam in Nagercoil, Tamil Nadu. The house is constructed with three point five cents. The house contains super built-up area of two thousand three hundred fifty square feet. The house contains four bedrooms and four bathrooms. The house faces in northeast side and car parking is also available. The selling price of this house is eighty-eight lakhs. If you like this video, like, share and subscribe our channel. For further details, contact nine six two six two three five five three two. Thank you.